கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். சித்திரை மாதம் பௌர்ணமி முழு நிலவு ரொம்ப அருமையாக இருக்குது. சென்னையில் வடபழனி மொட்டை மாடி. இங்கே மரங்கள்லாம் அப்படியே இலை உதிர்ந்து அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம். நம்ம முருகன் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைல, சரி அவர் பாட்டு இருக்கட்டும். நம்ம வந்து நேரலை பிரார்த்தனை செய்யலான்னு தூங்கினா, நேற்று வந்து அருள்வழி சித்தர் ஜீவசமாதி போய் அங்கே சித்தர் கோவிந்தசாமியோடைய ஜீவசமாதி விபூதி நிரப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நாளைக்கு அவருடைய சமாதி புதிதாக கட்டி திறப்பு விழா மற்றும் சித்திரை பௌர்ணமி அருள்வழி சித்தருடைய அழைப்பு. அப்புறம் ஐயா சந்தானம் என்றவர் வணக்கம் வணக்கம். அவருடைய சமாதி ஆலயம் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது. அருள்வழி சித்தரை சமாதி பண்ணவர் இந்த சந்தான ஐயா, பல்வேறு சித்தர்களோட தொடர்புடையவர். இதெல்லாம் ஒரு காணொலி செய்து வச்சிருந்து நேற்று மத்தியானம் 4 மணிக்கு எடுத்து முடித்த வீடியோவை இப்போ தான் வந்து பதிவிட முடிஞ்சது. அப்போவாச்சும் பதிவிட்டோமான்னு பார்த்தா மொபைல் அவ்வளோ தூரம் ஹேங் ஆகுது, ஒன்றும் செய்ய முடியல. சரி இப்போவாச்சும் ஆச்சேன்னு சந்தோஷப்பட்டு பார்த்தா அதில் 34 நிமிஷம் இருக்கிற காணொலியில் வந்து 7 நிமிஷம் தான் போயிருக்கு. இதுக்குள்ளே பேட்ரி வேற இல்லை. அதனால் ஆ உ இ ஓ ஏ இம். நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you Yogadhandam on Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689814. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ.
ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். நேற்று நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து இப்போது அதை தனியாக கவனிங்க. யாருக்காச்சும் வரலன்னா நம்முடைய அலைபேசி எனக்கு அழைத்து கேளுங்க. இவர் தான் கோவிந்த சுவாமிகள். இவர் அருள்வழி சித்தர். இந்த அருள்வழி சித்தர் வந்து கோவிந்த சுவாமிக்கு ஆசி வழங்க ஒரு அபூர்வமான படம். சித்திரை பௌர்ணமி விழா அருள்வழி சித்தர் பாபா ஆலயம், ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம். அங்கே இந்த கோவிந்தசாமின்றவர் வந்து சித்தர். இவர் வந்து ஸ்டான்லி மருத்துவமனைகிட்ட இருந்தார். அருள்வழி சித்தர்ன்றவர் சென்னை லிங்குச்செட்டியில் இருந்தார். 95ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இவர் வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு எதிர்க்க இருந்தவர். சமாதி ஆயிட்டார். அவரை இந்த சந்தான ஐயா வந்து அருள்வழி சித்தர் இடத்து பக்கத்தில் கொண்டு வந்து அவருடைய சொந்த இடத்துல சமாதி பண்ணியிருக்காரு. அருள்வழி சித்தரை சமாதி பண்ணவரும் இந்த சந்தான ஐயா தான், அவருடைய இடத்துல தான். ஆக இப்போ அருள்வழி சித்தருக்கு சித்திரை பௌர்ணமி விழா. கோவிந்தசாமியுடைய சமாதியை புதுப்பிச்சு அருமையாக கட்டியிருக்காங்க. அதனுடைய திறப்பு விழா, விபூதி அபிஷேகம்லாம் பண்ணி விபூதி நிரப்பி சமாதியில் மீண்டும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தான சாமிகள் இவருக்கு வந்து புதுசாக சமாதியை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. நாளைக்கு நடக்குது. நாளைக்கு என்பது ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் இரவு 9 மணி வரை நிகழ்ச்சிகள் திருவாசகம். அப்புறம் இரவு 9 மணிக்கு அன்னப்பிரசாதம், இரவு 12 மணிக்கு அருள்வேல் சித்தரில் சித்திரை பௌர்ணமி நடக்கும். அதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி பொழுது விடுஞ்சோடனே திங்கட்கிழமை காலையில் 6லேருந்து 7க்குள்ளே நம்ம சந்தான ஐயாவுடைய சமாதிக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சி விவரங்களை நேற்றும் சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்லியாச்சேன். தனியாக காணொலி போட்டிருக்கேன். என்னென்னா மொபைல் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுது. நேற்று ரொம்ப ஒரு நிமிஷத்தில் நடக்க வேண்டிய வேலையை வந்து மொபைல் ஹேங் ஆகி ஒரு 2 நாள் அப்படியே நேற்றே முடிவு பண்ணி இதை வெளியிட்டிருக்கணும், வெளியிட முடியாது. இப்போ வரைக்கும் பண்ண முடியாமல் அப்படியே சொதப்பின்னு ஆச்சு. கடைசியில் அது மொத்தம் 34 நிமிஷம் வீடியோ. நான் வந்து போக முடியல. எனக்கு முன்னாடி போன ஒரு நண்பர் சரவணன் கொளத்தூரில் இருக்கார். அவர் அழகாக காணொலி எடுத்து அந்த விபூதி நிரப்பு நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து ஒரு 12 நிமிஷம் இந்த ஒரு எடுத்து அனுப்பிட்டார். அதெல்லாம் பதிவு பண்ணணும் போது மொபைல் பயங்கரமாக ஹேங் ஆகுது, அப்புறம் என்ன ஆகுது, ஜம்ப் ஆகுது.
இப்போ கூட நான் 34 நிமிஷம் காணொலி தான் நான் செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தேன். அதில் எடிட்டிங் அப்படின்னா ஒவ்வொன்றா சேர்த்து வைக்கிறதில்ல. அப்படி பார்க்கும்போது எதை கடைசியாக செய்கிறோமோ அதுதான் வந்து முன்னாடி நிற்கும். ஆனால் இதில் என்ன அதிசயம்னா, நீங்கள் 34 நிமிஷம் முன்னாடி வந்து நிற்கும், அதை மொத்தமாக செஞ்சு பண்ணுது. ஆனால் வெறும் 7 நிமிஷம் வீடியோ வந்து முன்னாடி நின்றுட்டுருக்குது, எப்படின்னு தெரியல. அதை நான் யூடியூப்பில் பதிவிட்டுட்டேன். கடைசியாக பார்த்தா அந்த 7 நிமிஷம் வீடியோ தான் வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. நேரலை பிரார்த்தனை நேரத்தில் வேறு வழியே இல்லாமல் அதை 34 நிமிஷம் வீடியோ போட்டாச்சு, 7 நிமிஷம் வீடியோ போட்டாச்சு. அதனால் இது வந்து சாதாரண சுமாரான மொபைலை வச்சுக்கிட்டு பல வேலைகளோட எடிட்டிங் பண்ணி தலை சுற்றுற வேலை அது அனுபவிச்சாதான் தெரியும், புரியாது. மற்றவங்களுக்கு வந்து என்னமோ வீடியோ போடுறாங்க, எடுத்தாங்க, அப்படி எடுத்து அப்படியே போடுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்காது. அது எடிட்டிங் பண்ணுறது இந்த டப்பா மொபைலை வச்சுன்னு பண்ணுறதுன்னா கஷ்டம். கம்ப்யூட்டர் வேணும், சிஸ்டம் வேணும், அதுக்கு வந்து வைஃபை கனெக்ஷன் கொடுக்கணும், அதுக்கு செலவாகும். அதெல்லாம் இல்லை. இந்த மொபைல் வந்து ஸ்டோரேஜ் இல்லாமல் போகுது. 64 ஜிபி தான் இது. இதுக்கு 256 4 மடங்கு ஜிபி எல்லாம் இருக்குது. இதனாலேயே வந்து போன மாதம், போன சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு என்னது போன மாதம் என்ன பௌர்ணமி, பங்குனி பௌர்ணமிக்கு நடைபெற்ற காணொலிகள் எடுத்த காணொலி இன்னும் போடாமல் இருக்கிறேன், வெளியிடாமல், புதுசு புதுசாக கண்டுபிடிச்சதெல்லாம். ஏன்னா மொபைல் அவ்வளோ தூரம் வேலை வாங்குது. காரணம் எனக்கே ஒன்றும் புரியல. மொபைலுக்கு கெப்பாசிட்டி அவ்வளோதான், என்ன பண்ணுறதுன்னு புரியல. இதனால் இன்றைய நேரலை பிரார்த்தனை கால தாமதமாக துவங்கியாச்சு. இன்னும் கூட அந்த 34 நிமிஷம் வீடியோ அப்லோடு ஆகுது ஆகுது ஆகிக்கிட்டே இருக்குது. Siddhar secret YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வடபழனி முருகன் கோயில் பள்ளியறை மணி சத்தம் கேட்குதா பாருங்க. நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். உங்கள் உச்சந்தலையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் மண்டையோட்டில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் நெற்றியில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. மூச்சில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. காதுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கன்னங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. முதுகில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. முதுகெலும்பில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. இரு தோள்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. வயிற்றில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, இரு தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டது. உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டது. உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டது. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ. நம்ம வந்து சென்னை பேரம்பாக்கம், திருவள்ளூர் பேரம்பாக்கம், அங்கே வந்து குழந்தைவேல் சாமின்னு ஒரு சித்தர் நரசிங்கபுரத்தில் சாமி சமாதியை வந்து பற்றி நம்ம கடந்த மாதம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். நீங்கள் டிசம்பர் 4ஆம் தேதி அவர் எனக்கு திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கத்தில் ஒரு படம் மூலமாக காட்சி கொடுத்து, அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய சமாதி வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது நமக்கு அது தெரிஞ்சு, அதாவது தெரிஞ்சுன்னா போட்டு பார்க்கும்போது அது எப்படி தெரியும், ஒரு படம் நல்லா இருக்கும், படம் பார்த்தா சித்தர் படம் நல்லா புதுப்பிக்கப்பட்ட படம், அதை பார்க்கும்போது ஆனால் அதில் வந்து அவர் சமாதி நல்லா இல்லை அப்படின்றது சாமி உணர்த்தினார். அது விஷயம்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் பார்த்தா அவருடைய குருநாதர் வடிவேல் ஐயா, அவருடைய சீடர்கள், அது இது எல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம திருப்பணி செஞ்சு வண்ணெல்லாம் பூசியிருக்கிறோம். இந்த குழந்தைவேல் சாமியுடைய சமாதியை பற்றி அந்த போலிவாக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியல. அங்கே தான் சென்னை அயனாவரத்தில் தவம் செய்து இங்கே போலிவாக்கத்தில் ஜீவசமாதியாக இருக்கார் நித்யானந்த சாமிகள். அவருடைய முதல் ஆண்டு குரு பூஜை முடிஞ்சு நான் டிசம்பர் 4 இந்த அவரை சாமியை மீண்டும் சமாதியில் பார்க்கறதுக்கு போகும்போது இந்த தகவல் கிடச்சி, அதுக்கப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துலலாம் கொண்டு போய் காமிச்சு பல விவரங்களை தெரிஞ்சு அதெல்லாம் யூடியூப்பில் பதிவிட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் சாமிக்கு குரு பூஜையெல்லாம் சிறப்பாக நடந்தது. இளநீர் பிரசாதம் கொடுக்குற வழக்கம் அவருக்கு காலத்தில் இருந்திருக்கு. பௌர்ணமி பூஜையில் இளநீர் பிரசாதம் செஞ்சு வழங்கி குழந்தை பாக்கியத்தை வரமாக அருளிருக்கார் நிறைய பேருக்கு. இப்போவும் அவருடைய சீடர்கள் அவர் தவம் செய்த ஈசு சச்சாமி மடம்ன்றது நரசிங்கபுரம், சென்னை திருவள்ளூர் பேரம்பாக்கம் அருகில் நரசிங்கபுரம் இடம் லட்சுமி நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பக்கத்தில் ஈசு சச்சிதானந்த சாமி மடம். அதில் அவருடைய படம் வச்சு இப்போ அவருடைய சீடர்கள் குரு எப்படி குழந்தைவேல் சாமி எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி செஞ்சுட்டு வராங்க. பௌர்ணமிக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி வரவங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் வாங்குறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த போலிவாக்கத்திலையும் தங்கியிருந்து உபதேசம் பண்ணியிருக்கார். அவருடைய குரு வடிவேலையா தான் எழுத படிக்க தெரியாமல் பள்ளிக்கூடத்துக்கு போகாமையே தமிழ் ஆசிரியராக மிக பெரும் பிறவி நாணத்தினால் திறமையாக இருந்தவர். இந்து தியாலஜிக்கல் பள்ளிக்கூடத்தில் யாரையும் அவ்வளோ எளிமையாக ஆசிரியர் வேலைக்கு எடுத்துட மாட்டாங்க. சென்னை பல்கலைக்கழகம் இவருடைய திறமையை தெரிந்து பேராசிரியர் பதவி கொடுக்க வந்தது. அப்போது இப்படிப்பட்டவர் கடுமையான தமிழ் நடைக்கு எளிய இலக்கணங்கள், எளிய விளக்கம்லாம் வழங்கியிருக்கார். கைவல்ய நவநீதத்துக்கு உரை எழுதியிருக்கார். இப்படிப்பட்டவருடைய சீடர் குழந்தைவேல் சாமி. அவருக்கு அவர் தங்கியிருந்த இந்த போலிவாக்கத்துலேயும் அவர் சொந்த ஊர் பேரம்பாக்கம் நரசிங்கபுரம், அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு தான் இந்த போலிவாக்கம் இருக்குது. இந்த போலிவாக்கத்தில் தான் அவர் உபதேசம்லாம் பண்ணியிருக்காரு. அங்கே அந்த ஊர் மக்கள் குரு பூஜை பண்ணுறாங்க. அது சித்திரை பௌர்ணமி அடிப்படையில் அவங்க பண்ணுறாங்க. நட்சத்திரம் திதி அடிப்படையில் அங்கேயே அவருடைய சமாதியில் பண்ணிடுறாங்க. மாசி மாதம் ரேவதி நட்சத்திரம்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு சரி, நான் என்ன நினச்சேன், ஞாயிற்றுக்கிழமை 2 பட்டு வருது பௌர்ணமி. பெரும்பாலும் இந்த எல்லா வேலைக்கு போகிறவங்க எடுத்து செய்கிறதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைனா பரவாயில்ல, முன்ன பின்ன வந்து பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, நம்ம போனால் எப்படியும் நாளைக்கு வந்து போலிவாக்கத்துக்கு போகிற நித்யானந்த சாமி சமாதியில் சில பணிகள் இருக்குன்ட்டு அப்படியே பார்த்தேன். அவங்க திங்கட்கிழமை தான் குரு பூஜை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? சரி, திங்கட்கிழமை வந்து செவ்வாப்பேட்டையில் லாலா சித்தர்னு ஒரு சித்தர் சமாதி இருக்குது. சிறுகடல்னு அந்த ஊர் பேர். அப்புறம் சென்னை பெரம்பூரில் அக்கா நாகம்மான் ஜீவ சமாதி, ஒரு சீர்வரிசை கொண்டு வர ஒரே சித்தர் சமாதி அதுதான். பக்கத்தில் இருக்க தம்பியோடைய ஜீவசமாதிலேருந்து அக்காவுக்கு சீர்வரிசை கொண்டு வந்து குரு பூஜை நடத்துகிற நிகழ்ச்சி இரவில் நடக்கிறது. ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா குரு பூஜையும் பகலில் நடக்கும். அக்கா நாகம்மா குரு பூஜை மாலை 7 மணிலேருந்து இரவு முழுக்க அப்படியே அழகாக நடந்துட்டு இருக்கும். ஊர் திரண்டு ஊர் மக்கள்லாம் வந்து, ஒரு ஊருனா ரொம்ப எளிமையாக கிராமம், சென்னை தான், குடிசை பகுதி, எளிமையான மக்கள் அவங்க நடத்துகிற குரு பூஜை எல்லாம் கலந்துக்கணும், பார்த்துக்கணும். எத்தனை தான் போகிறது, எங்கே தான் போகிறதுன்னு இருக்கு இல்லையா? அப்புறம் ஆலந்தூர் தாடிக்கார சாமி குரு பூஜை பண்ணுவாங்க. குழந்தைகள் சாமிக்கு எங்கே ஒரு குழந்தைகள் சாமி இருக்குது, அதுக்கு குரு பூஜை பண்ணுவாங்க. அப்படி நிறையா இருக்குது.
அந்த குரு பூஜை லிஸ்ட்டு நாளைக்கு போடுறேன். இது இல்லாமல் நம்ம நேற்று போயிட்டு வந்து இன்றைக்கி பதிவிட்டுருக்குறேன். இந்த நிகழ்ச்சி வேறு இருக்குது. அருள்வழி சித்தர் இதில் கும்பாபிஷேகம், புதுசாக ஜீவசமாதியை திறப்பு விழா, அது இது நல்லா இருக்குது. இப்போ நமக்கு பேட்ரி வேறு குறைஞ்சி போச்சு. மொபைலில் ஹேங் ஆகாமல் சுற்றுனா சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த ஆன மாதிரி யாராக இருக்கும் ஃபுல்லாக அப்படியே இது 10% 5% ஆச்சு ஆச்சு போச்சுன்னு 3 முறை 4 முறை அந்த வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு ஆச்சுன்னு கடைசியில் ஆகலை, ஃபெயில்டுன்னு வரும். இது ஒரு பக்கம் நிறைய குழப்பம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்த நலம்பிருக்க நல்லோர் என்று பிறக. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். பேட்டரி குறையுது. என்னிடம் நேரிலும் அலைபேசின வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு இனிமேல் உதவி செய்ய போகிறவங்க எல்லாரும், ஏற்கனவே உதவி செஞ்சவங்க, இன்னைக்கு உதவி செஞ்சவங்க, இனிமேல் வருங்காலத்தில் உதவி செய்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுபோல் உங்களுக்கு ஏற்கனவே உதவி செஞ்சவங்க, இன்னைக்கு உதவி செஞ்சவங்க, இனி வருங்காலத்தில் உதவி செய்ய போகிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி ஒரு பட்டியல் தயார் பண்ண. சும்மா நான் நல்லாயிருக்கும் உலகத்துக்காக வேண்டிக்கிறேன், எனக்காக வேண்டிக்கிறேன், அம்மா அப்பாவுக்கு வேண்டிக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு வேண்டிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் மனிதன் நேரடியாக உங்களை சந்தித்த மனிதர்கள், அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், அப்படி எல்லாம் இருக்கும். ஒரு அம்மா அப்பா நம்மளை பெற்றாங்க, வளர்த்தாங்க, அவங்க நமக்காக தியாகம் பண்ணுறாங்க, எல்லாம் சரி. ஆனால் முன்ன பின்ன தெரியாதவங்க பண்ணிட்டு போகிற உதவி முன்னாடி தாய் தந்தை செய்கிற உதவியில் ஒன்றுமே கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம் தாய் தந்தை தான் உயர்த்தி சொல்லியிருக்காங்க. ஆனால் கணக்கு பாருங்கள், தாய் தந்தை நமக்கு செய்ய வேண்டிய ரத்த பாசம் பந்த பாசம் எல்லாம் இருக்குது. என்ன எல்லா உயிரினங்களும் தாய் தந்தை அந்தந்த குழந்தைங்களை காப்பாற்றும். ஆனால் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் செய்கிற உதவி, யாருக்கும் அடிப்பட்ட யாரோ வந்து ரத்தம் கொடுக்குறாங்க, அதில் வந்து இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா ஏழையா பணக்காரனா ஆணா பெண்ணா, அப்போ எது உயர்ந்தது? தாய் தந்தை தங்களுடைய குழந்தைகளுக்கு தான் செய்வாங்க. ஒரு தாய் தான் பெற்ற குழந்தைக்கு தான் தாய்ப்பால் கொடுக்க முடியும். அடுத்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது, கொடுக்கலாம். ஆனால் மனசு வராது. சொந்த அண்ணனுடைய தங்க குழந்தைகள் இல்லை அக்காவுடைய குழந்தைகள் தங்கையுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்துருவாங்க. ரொம்ப இதெல்லாம் மீறி அந்த மனிதத்தன்மையை மீறி தெய்வத்தன்மையை ஆட்டுக்கு பால் கொடுத்த பெண்கள்லாம் இருக்காங்க. நாய்க்குட்டிக்கு பால் கொடுத்த பெண்கள், பூனைக்குட்டிக்கு பால் கொடுத்த பெண்கள்லாம் இருக்கிறாங்க. தெய்வம் தான் தெய்வம் அவங்க. அதே மாதிரி முந்தா நாள் சொல்லியிருந்தேன், பன்றி உருவம் எடுத்து சிவபெருமான் தாய்ப்பன்றி இறந்து விடவே அந்த பன்றி உருவம் தாய் பன்றி போல உருவம் எடுத்து குழந்தை அந்த குட்டி பன்றிகளுக்கு பால் ஊட்டினாருன்றது வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் சரி. அப்போ நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க செய்கிற உதவி எவ்வளோ இருக்குது.
அந்த உதவி காலத்தினால் செய்த உதவிக்கு இந்த உலகத்தையே கூட, நாளத்தின் பெரிது, இந்த உலகத்தை கூட இல்லை, அதை விட பெருசாக கொடுக்கணுன்றார் வள்ளுவர். நாம் எங்கே thanks சொல்லியாச்சு, அது நன்றி சொல்லியாச்சு. ஆனால் நான் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன் தெரியுமா? என்ன செஞ்சாங்க, அது சரி, நல்ல அப்படிதான். இதனால் கர்மா வரும், வினைகள் வரும். அதெல்லாம் கூடாதுங்க. நான் யாருக்கு உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அப்படியே எனக்கு வசதி வரட்டும் பாருங்கள், ஆச்சு பூச்சி. எனக்கு யாருமே உதவி செய்யலை, நான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சேன். இப்படியே புலம்பினே இருக்குன்னா புலம்பினே இருக்க வேண்டியதான். உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு என்னென்ன உதவி செஞ்சாங்களோ, சின்ன உதவி, பெரிய உதவி, நல்ல உதவி, கெட்ட உதவின்னு எல்லா உதவியும் பட்டியலிட்டு அவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டணும். நல்ல உதவி சரி, கெட்ட உதவி இருக்கான்னா அதுவும் இருக்குது. அது அனுபவத்தில் தான் தெரியும். இன்றைக்கி அவசரத்துக்கு நீங்கள் தேடுவீங்க, அது உதவியாக இருக்கும். நாளைக்கு அதே உதவி உங்களுக்கு தீமையாக கூட முடியும். அதுதான் கெட்ட உதவின்றது. ஆ உ இ ஓ ஏ இம். எப்படின்னா, நம்ம வேகமாக போயின்னு இருப்பேன். இந்த சென்னையில் புதுசாக வர்றவன் என்ன பண்ணுவான், சார் சார் ஐயா என்னவா என்னடா கடை எங்கே இருக்குன்னுவான். என்னைய பார்த்தா கடைக்கு வழி சொல்கிறவனை பார்க்க மாதிரியா இருக்குது அப்படின்னு பார்த்தா, என்ன கடை? டாஸ்மாக் கடை அவன் கேட்குறான். வெளியூர்லேருந்து வந்தவனுக்கு திடீர்னு கடை எங்கே இருக்குன்னு தெரியாது. அவனுடைய வேகம், அவன் கஷ்டம். இப்போ இவனுக்கு நான் அவன் கேட்டால் அவனுக்கு நான் உதவி செய்கிறதா வேண்டாமா? சிக்கலான கேள்வி இல்லையா? நான் என்ன பண்ணுவேன், தெரியாதுன்னு சொல்லுவேன். தெரியும், அது அங்கே தான் இருக்கும், இங்கே போனால் அப்படி இருக்கணும். மற்ற டீ கடை ஜவுளி கடைன்னு ஏதோ வழி சொல்கிற மாதிரி டாஸ்மாக் கடைக்கு நான் ஒருத்தனை வழி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லிட்டா நான் சொல்லலாம், இன்னொருத்தர் சொல்ல போகிறேன், அவன் போவான்ல, அது என் பிரச்சனை கிடையாது. என்கிட்ட வழி கேட்கும்போது நான் இன்னொருக்கு இருக்க கிடையாது. நான் உபதேசம் பண்ண முடியாது குடியாரவன்ட்டு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போனோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இதுதான் நல்ல உதவி கெட்ட உதவின்னு அதெல்லாம் இருக்குது. அது மாதிரி பல பிரச்சனைகள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைக்கெல்லாம் மொபைல் பண்ண வேலைக்கு கடுப்பாயிடுச்சு. நேற்று அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் அந்த மாதிரி காணொலியாக எடுத்து எனக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் போய் 18 நிமிஷம் வீடியோ எடுத்து அனுப்ப அருமையாக இருக்குது. அது பதிவிட முடியாமல் இப்போ ராத்திரி 10 மணிக்கு போகிற பதிவிட்டால் பகல்லையே நடந்திருக்க வேண்டியது எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இப்போ நாளைக்கு நிகழ்ச்சி, நாளைக்கு மத்தியானம் தான் சாயந்தரம் தான். நாளைக்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நிறைய வேலைகள் இருக்கும், பல செய்திகள் வந்துட்டு இருக்கும். இதை தான் பார்ப்பாங்க. இப்போ நாமளே அது ஒரே வீடியோவை 2 பங்காக போட்ட மாதிரி ஆயிடுச்சு. 7 நிமிஷத்தில் ஒன்று இருக்குது, 34 நிமிஷத்தில் ஒன்று இருக்குது. என்ன அது இல்லாமல் இப்போ LIVE ப்ரேயரும் பண்ண முடியல, ஒழுங்காக பண்ண முடியல. என்ன பண்ணுறது? பேட்டரி இருந்தா இருந்தா இருந்தால் குறைஞ்சிக்கினே வருது. ஆ உ இ ஓ ஏ இம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க பேரெல்லாம் பட்டியல் போடுங்க, வேறு வழியே கிடையாது. நான் கடன் பட்டியல் போடுறோம்ல, இன்னார் எனக்கு 500 ரூவா தரணும், 10,000 தரணும், 10 லட்சம் தரணும்னு. அது போல் நமக்கு வர வேண்டியதே பட்டியல் போடுறோம். அந்த மாதிரி நமக்கு நாம் யாருக்கு உதவி செய்யன்றது மறந்துடணும். நமக்கு யார் உதவி செஞ்சாலும் சின்ன உதவி பெரிய உதவி எல்லாம் பட்டியல் போட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு வேணும்னா முடிஞ்சால் அதே உதவி அவங்களுக்கு திருப்பி செய்யணும். அதே மாதிரி இதெல்லாம் நடைமுறை சாத்தியம். அதனால் வேண்டிக்கிட்டே இருங்க. நன்றி அடுத்தவங்ககிட்ட சொல்லணும், இந்த இந்த உதவி செஞ்சாங்கன்றது. சின்ன சின்ன உதவிகள் பெரிய கர்மாவை தரும். இப்போ டைம் என்னாச்சுன்னு ஒருத்தர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கர்மா வரும். அப்போ இதெல்லாம் ஒன்றா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் அனுபவத்தில் உணர வேண்டியது. ஆ உ இ ஓ ஏ இம். சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டம்ன்ட்டு என்ன பாவம் செஞ்சோமோ நம்ம தலையில் விதி அனுபவிக்கிறோம். அது என்ன ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் என்ன உதவி செஞ்சாங்களோ அதை அந்த நேரத்தில் அவர் அசால்ட்டாக ரொம்ப நன்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்ட்டு போகிறோம் இல்லையா? அதுதான் வினை. இப்படிலாம் சொல்லாமல் உண்மையிலேயே அவங்க செய்த உதவியை அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, கர்மம் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். காலை காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமலர் காக்க அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்காரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்கொரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க யம பட்டர் வராது ஓம் ஐமிரிமேல் சிமத் பாம்பன் சாமி காக்க ஏகம் பரமென்றே காலங்கிநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க ஐயம் என்று ஐயா நாராயணசாமி காக்க ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க அன்னை தந்தை குருவே தெய்வம்னு ஔவையார் காக்க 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 சித்தர்கள் காக்க இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக நைந்த நன்மார்க்கர் ஆள்க திரு நைந்த நல்லோர் நினைத்த நண்பர்கள் வல்லார் அருளூரின் எல்லாம் ஆகும் ஈருண்மை அருள் பெற முயலுக என்று அருளிய சிவனார் வள்ளல் பெருமான் அவன் அருளாலே வந்தால் வணங்கினார் மாணிக்கவாசகர். நம்ம இறைவனுடைய அருள் பெறணும்னா அதுக்கு தகுதி நம்மகிட்ட யாரெல்லாம் இந்த நன்றி உதவி செஞ்சாங்களோ அவங்க செஞ்ச உதவியை கடனை தீர்க்கிற மாதிரி நன்றி கடனை பதிலுக்கு செஞ்சிடணும். செய்ய முடியாது. அதனால் அது மற்றவங்கள்ட்ட சொல்லி நன்றி பாராட்டணும். வேறு எத்தனை சித்தர் ஜீவசமாதி போனாலும் கோயில்களாக இருந்து கோயிலே குடியிருந்தாலும் கர்ம வினை உங்களை இப்படி தான் எடுத்துன்னு இருக்கும். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, நல்லா இருங்க. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. கணவனை பிரிந்திருக்கும் மனைவி, மனைவி பிரிந்திருக்கும் கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும். பெற்றோர்களை பிரிந்திருக்கும் குழந்தைகள், குழந்தைகளை பிரிந்திருக்கும் பெற்றோர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கணும். எல்லாரும் ஒன்று சேரணும். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவின் பிறப்பதிலிருந்து நம்மிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டியவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். பில்லி சூன்யம், மந்திர தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரில் தொந்தரவு, மறைமுக எதிரில் தொந்தரவு என்று பல வகையாக கஷ்டப்படுறவங்க எல்லாரும் உடனடியாக உடனடியாக பூரண குணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. காலை 11:30 முதல் பகல் 12 மணி உள்ள அரை மணி நேரத்தில் அபிஜித் நேரம் முறையில் எல்லாருக்கும் அன்னதானம் செய்யணும். உங்களால் முடிஞ்ச ஒரு பிடி சோறோ ஒரு பிஸ்கட்டோ வாழைப்பழமோ யாருக்கோ பசியில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். Battery down.